அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 26ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், மீண்டும் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்குமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் நேற்று முன்தினம் மழை பெய்துள்ளது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பல்வேறு இடங்கள் கனமழை கொட்டி தீர்த்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நேற்று முன்தினம் அதிகபட்சமாக கன்னியாகுமரியில் 10 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வரக்கூடிய 31ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்கு ரிமால் எனவும் பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. இன்று வடக்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு வடக்கு திசையில் நகர்ந்து இன்று தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டாலும் தேச கெப்புபாராவிற்கும் மேற்கு வங்காளம் மற்றும் சாகர் தீவிற்கும் இடையே கரையை கடக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். புயல் கரையை கடக்கும் நேரம் தரைக்காற்று மணிக்கு 110 முதல் 125 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இடையிடையே 135 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த புயலின் தாக்கத்தால் தமிழ்நாட்டிற்கு மழைக்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. வெப்பச்சலனம் மீண்டும் தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 29ஆம் தேதி வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் 39 டிகிரி செல்சியஸுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். குறைந்தபட்ச வெப்பநிலையாக 29 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.